அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கொள்கை தொடர்பான இந்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் நாத்திக கொள்கை தொடர்பாக சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, படைத்த ஓர் இறைவனுக்கு இணை கற்பிக்கும் விதத்திலே பல கடவுள்களை நம்புவது, பல கடவுள்கள் என்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பலரை வணங்குவது எப்படி தூரமான ஒரு வழிகேடோ, அதே போல்தான் அந்த ஓர் இறைவனையும் நிராகரித்து கடவுளே கிடையாது, இறைவன் என்கிற ஒரு விஷயமே கிடையாது. சரி, இந்த வானங்கள், இந்த பூமி, இந்த உலகம் எப்படி வந்தது என்று சொன்னால் இதெல்லாம் தானாக வந்தது. பிக் பேங் தியரி, இப்படி ஒரு விஷயம் ஏற்பட்டது, பிக் பேங் என்கிற ஒரு விஷயம், பிறகு இந்த வானங்கள், இந்த பூமி வந்தது, தானாக இது எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று யாரும் இதை படைக்கவில்லை, யாரும் இதை இயக்கவில்லை, பரிபாலிக்கவில்லை. ஆக கடவுளே கிடையாது, இறைவனே கிடையாது என்கிற கொள்கை தான் இந்த நாத்திக கொள்கை, ஏத்திசம். இந்த கொள்கை அன்பானவர்களே ஒரு விதத்தில் இணை வைக்கும் கொள்கையை விட மோசமான ஒரு கொள்கை, முட்டாள்தனமான கொள்கை. ஆனால் இந்த கொள்கையை நம்பிக்கை கொள்பவர்கள் இதோ இவர்கள் தான் மிகப்பெரிய அறிவாளிகள் மாதிரி நினைச்சுவார்கள், நினைத்துக் கொள்வார்கள், அறிவாளிகளாக நினைத்து தன்னுடைய வாதங்களை எடுத்து வைப்பார்கள். ஆனால் இது படு முட்டாள்தனமான ஒரு கொள்கை. இது சத்திய கொள்கையாக இருக்கவே முடியாது. ஆக படைத்த இறைவன் நிச்சயமாக இருக்கிறான், அவன் ஒருவன் தான், கடவுளே இல்லை என்கிற இந்த கொள்கை வடிகட்ட கொள்கை என்பதற்கு பல விதத்தில் நாம் என்ன செய்யலாம், ஆதாரங்களை பார்க்கலாம். அதில் ஒரு ஆதாரம் தான் என்னது? அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த மார்க்கம், இந்த குர்ஆன், ஹதீஸ், இது அல்லாஹ் இருக்கிறான் என்பதை சொல்கிறது. மேலும் அந்த அல்லாஹ் ஒருவன் என்பதையும் சொல்கிறது. இது ஒரு ஆதாரம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ, அவன்தான் அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர யாரும் வணக்கத்திற்குரியவர்கள் கிடையாது. வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித், நீங்கள் வணங்க வேண்டிய அந்த இறைவன் ஒருவன் தான். குல் ஹுவல்லாஹு அஹத். நபியினர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவன் தான். ஆக இப்படி குர்ஆனிலும் ஹதீஸிலும் அல்லாஹ் ஒருவன், அவன்தான் இந்த வானங்கள் பூமியை இதற்கு மத்தியில் உள்ள விஷயங்களை ஆறு நாட்களில் படைத்தான் என்றெல்லாம் பல இடங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இது ஒரு ஆதாரம். சரி, நாத்திகவாதியாக இருந்தால், ஏத்திஸ்டாக இருந்தால் அவன் ஏன் குர்ஆன் ஹதீஸை ஆதாரமாக எடுக்க போகிறான்? குர்ஆன் ஹதீஸில் இருந்தால் அது எனக்கு ஆதாரமே கிடையாது என்று சொன்னால் நாம் என்ன சொல்ல வேண்டும்? இந்த குர்ஆன் ஹதீஸ் என்பது ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் முன்பு முஹம்மத் என்கிற ஒரு சராசரி மனிதன் சொன்ன வார்த்தை கிடையாது. முகமது என்கிற ஒரு சராசரி மனிதர் இருந்தார். அவராக யோசித்து சொன்ன விஷயங்கள் அல்லது அவர்கள் சில மனிதர்களிடம் சென்று கற்றுக்கொண்டு தொகுப்பாக சொன்ன விஷயங்கள் தான் இந்த குர்ஆன் ஹதீஸ் கிடையாது. அப்படி அல்ல, இந்த குர்ஆன் ஹதீஸ் என்பது இறைவன் புறத்திலிருந்து முகமது நபியுடைய உள்ளத்தில் இறங்கிய செய்திகள், இறை செய்தி. அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் அதற்கு பல ஆதாரங்கள் கொடுக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு சில ஒரு சில விஷயங்களை சொல்வதாக இருந்தால் அன்பானவர்களே, குழந்தையுடைய படைப்பு தொடர்பாக அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே பேசுகிறான். குழந்தையுடைய படைப்பு தொடர்பாக குழந்தை கருவறையில் எப்படி முதல் கட்டம் எப்படி, அடுத்த கட்டம் எப்படி, அடுத்த கட்டம் எப்படி என்று எத்தனை கட்டங்களை அதை கடந்து எப்படி வருகிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் பேசுகிறான். அதை ஆராய்ந்து சொல்கிறார்கள், கருவறையில் எப்படி அந்த குழந்தை பல படித்தரங்களை கடந்து செல்கிறதோ அதை அப்படியே குர்ஆனுடைய வார்த்தைகள் வர்ணிக்கிறது. ஆக ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்பு எந்த ஸ்கேனும் கிடையாது, எந்த டெக்னாலஜியும் கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் முஹம்மது என்பவர் இந்த விஷயங்களை அப்போது சொல்லியிருக்கிறார் சொல் எப்படி சொல்ல முடியும் ஒரு சராசரி மனிதனால்? இறைவனுடைய செய்தி அந்த மனிதனுடைய உள்ளத்தில் இறங்காமல் கருவறையில் அந்த குழந்தையை ஒவ்வொரு படித்தரமாக படைக்கக்கூடிய அந்த இறைவன் அந்த விஷயத்தை முகமது நபிக்கு சொல்லாமல் முகமது நபி என்கிற ஒரு சராசரி மனிதனால் எப்படி இந்த விஷயங்களை சொல்லியிருக்க முடியும்? இதை சொல்லியிருக்கிறார் என்றால் அவர் ஒரு உண்மை தூதர். அவருக்கு அந்த விஷயங்களை சொன்னது படைத்த இறைவன். இறைவனுக்கு எல்லாமே தெரியும். உதாரணத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இந்த சந்திரன் எப்படி மாதம் ஆரம்பத்திலே மிக மெலிசாக அந்த கிரெசன்ட் என்று சொல்வோமே, முதல் பிறை இப்படி ஆரம்பித்து எப்படி அது முழுமையாக முழு நிலவாக மாறுகிறது, மீண்டும் மீண்டும் எப்படி அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது என்பதை சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஆத கல் உர்ஜூனில் கதீம். இவ்வாறு அந்த சந்திரன் உலர்ந்த வளைந்த பழைய பேரிச்ச மட்டையை போல் அது திரும்பி வருகிறது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அந்த சந்திரன் பிறையாக தோன்றி கொஞ்சம் கொஞ்சமாக முழு நிலவாக மாறி பிறகு மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அது மீண்டும் அந்த பிறை போல் மாறுகிறதே. இதை ஒவ்வொரு நாளும் அந்த சந்திரனை போட்டோ எடுத்து அந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாள் இறுதியாக அந்த அனைத்து போட்டோஸையும் கனெக்ட் செய்து பார்த்தால் அது சந்திரன் என்பது உதிக்கக்கூடிய அந்த இடம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி வருகிறது. இறுதியாக பார்க்கும் பொழுது எப்படி அந்த பழைய உலர்ந்த மற்றும் வளைந்த பேரித்த மட்டை இருக்கிறதோ அதே ஷேப்பில் தான் அந்த சந்திரன் என்பது தெரிகிறது. இதை அக்யூரேட்டாக இப்படி ஒரு உதாரணத்தை கொண்டு எப்படி முகமது நபியால் சொல்லியிருக்க முடியும்? ஹதீஸிலே பார்க்கிறோம், நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், மனிதனுடைய உடலில் முன்னூத்தி அறுபது மூட்டுகள் உண்டு. மனிதனுடைய உடம்பிலே முன்னூத்தி அறுபது ஜாயின்ட்ஸ் உண்டு. ஒவ்வொரு ஜாயிண்ட் ஒவ்வொரு மூட்டுக்கு பதிலாக அல்லாஹ்வுக்கு நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்வது அவசியம். முன்னூத்தி அறுபது மூட்டுகளுக்கான தர்மத்துக்கு சமமாக முற்பகல் நேரத்தில் இரண்டு ரகாத் இறைவன் முன்னால் நின்று தொழுதால் அது அது முன்னூத்தி அறுபது ஜாயின்ட்ஸ் உடைய தர்மத்துக்கு ஈடாக அமையும். இங்கு பாருங்கள், முன்னூத்தி அறுபது ஜாயின்ட்ஸ் என்பதை அந்த காலத்தில் இவ்வளவு அக்யூரேட்டா நீங்கள் எடுத்து பாருங்கள், எத்தனை ஜாயின்ட்ஸ் இருக்கிறது மனித உடலில் என்று ஹதீஸில் அந்த காலத்திலே ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆக இது எல்லாமே குர்ஆன் ஹதீஸ், இது இறைவன் புறத்திலிருந்து வந்த செய்தி என்பதற்கான சில ஆதாரங்கள். ஆக அப்படிப்பட்ட குர்ஆன் ஹதீஸிலே அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இது அல்லாஹ் ஒருவன் என்பதற்கான ஒரு ஆதாரம், மிக முக்கியமான ஆதாரம் இதுதான் நமக்கு. அடுத்து என்ன அல்லாஹ் ஒருவன் என்பதற்கான ஆதாரம்? அல்லாஹ் படைத்த இந்த படைப்பினங்கள், வானம் பூமி, இதற்கு மத்தியில் உள்ள பல்வேறு படைப்பினங்கள், மனிதனுடைய இந்த உடல் உள்பட, இதில் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக இதை படைத்த இறைவன் இருக்கிறான், மேலும் அவன் ஒருவனாக தான் இருக்க முடியும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆக இறைவன் படைத்திருக்கக்கூடிய படைப்பினங்களில் சிந்தித்து பார்ப்பது, அறிவை கொண்டு சிந்தித்து பார்ப்பது, இதுவும் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கான ஒரு ஆதாரம். ஆகவேதான் அன்பானவர்களே, இவ்வாறு சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். சஃப் என்கிற அத்தியாயம் குர்ஆனிலே, அந்த அத்தியாயத்தின் அந்த அடுத்த பாதியிலே, முதல் பாதி பகுதிக்கு அடுத்து அடுத்த பாதியிலே பல கேள்விகளை எல்லாம் கேட்கிறான். அந்த கேள்விகளில் எல்லாமே நீங்கள் படித்து பாருங்கள். சஃப் அத்தியாயத்தின் அடுத்த பாதி பகுதி பல கேள்விகள் எல்லாம் கேட்பான். அதில் ஒரு கேள்விதான், அம் குலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன்.
இவர்கள் படைப்பாளன் இல்லாமலே, படைப்பாளன் ஒருவன் இறைவன் இல்லாமலே தானாக வந்து விட்டார்களா, படைக்கப்பட்டார்களா, அல்லது இவர்கள் தம்மை தாமே படைத்துக் கொண்டார்களா என்றெல்லாம் கேள்வி கேட்கிறான். ஏன் இந்த கேள்வி? சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக தானாக வருவதற்கும் வாய்ப்பில்லை, தம்மை தாமே நாம் படைத்துக் கொள்வதற்கும் வாய்ப்பில்லை. நான் தன்னைத்தானே படைத்துக் கொள்ளவில்லை, தானாக நான் வருவேன் என்று கேட்டால் தானாக வரக்கூட வாய்ப்பில்லை. படைக்கக்கூடிய ஒரு இறைவன் நிச்சயமாக இருந்தாக வேண்டும், அவன் இருந்தால்தான் இதெல்லாமே வந்திருக்க முடியும் என்கிற ஒரு ரிசல்ட்டுக்கு தான் போய் சேர முடியும் அன்பானவர்களே. ஆகவேதான் இதை புரிய வைப்பதற்காக சின்ன சின்ன உதாரணங்கள் கொடுக்கப்படும். உதாரணத்திற்கு இந்த லைட் பல்ப் இருக்கிறது. இந்த நாத்திகவாதிகளுடைய கொள்கைப்படி இந்த லைட் பல்பை கண்டுபிடித்து அதை உருவாக்கியவன் ஒரு மனிதன் இருக்கிறான். ஆனால் இவ்வளவு பிரம்மாண்டமான ஸ்டார், இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த சன், சூரியன், இதை யாரும் படைக்கவில்லை, இது தானாக வந்துவிட்டது. இந்த பல்பு, சின்ன பல்பு தானாக வந்து விட்டது என்று சொன்னால் நம்புவார்களா நாத்திகவாதிகள்? அதை நம்புவதற்கு தயாரில்லை. நாம் இதை கண்டுபிடித்த ஒரு மனிதன் நிச்சயமாக இருக்க வேண்டும். இன்னார் கண்டுபிடித்தார், இன்னார் உருவாக்கினார், இந்த கம்பெனி உருவாக்கியது. ஆனால் இவ்வளவு பெரிய ஒட்டுமொத்த பூமிக்கே வெளிச்சம் தரக்கூடிய இந்த சூரியன், அதை யாரும் படைக்கவில்லை, அது தானாக வந்துவிட்டது. ஒரு பக்கம் இத்தனை மெகா பிக்சல் கேமரா, இதை கண்டுபிடித்த அல்லது இதை உருவாக்கிய யாராவது இருக்க வேண்டும். இது நாத்திகவாதிகளுடைய கொள்கை, எல்லாருடைய கொள்கை. சொல்ல போனால் உருவாக்காமல் இது வராது, இத்தனை மெகா பிக்சல் கேமரா. ஆனால் அதை விட பல மெகா பிக்சல் அதிகமான இந்த கண்கள், இதை யாரும் படைக்கவில்லை, இது தானாக உருவாகி விடுகிறது. இது என்ன வித்தியாசமான முரண்பாடான ஒரு நிலைப்பாடு, ஒரு கொள்கை இது. ஒரு பக்கம் இன்ஜின், மோட்டார் இன்ஜின், அது போன்ற விஷயங்கள், இதை கண்டுபிடித்து இதை உருவாக்கியவர்கள் அவசியம் இருக்க வேண்டும். ஆனால் அதை விட பெரிய ஒரு மெக்கானிசம் கொண்ட இந்த ஹார்ட், இந்த இதயத்தை யாரும் படைக்கவில்லை, அது தானாக வரும். அன்பார்ந்தவர்களே, இது எப்படிப்பட்ட கொள்கை என்பதை பாருங்கள். இந்த கொள்கையை பேசக்கூடியவர்கள் பெரிய அறிவாளிகளாக நினைப்பார்கள், ஆனால் இது முட்டாள்தனம் என்பதை அவர்கள் உணர வேண்டும். ஆகவேதான் இஸ்லாமிய அறிஞர்களில் ஒருவர், அவர்கள் பற்றி வருகிறது, சில நாத்திகவாதிகளோடு அவர்கள் விவாதம் செய்ய போனார்களாம். சொன்ன நேரத்தில் சொன்ன இடத்தில் தாமதமாக வருகிறார். சொன்ன நேரத்தில் அவர்கள் வரவில்லை, தாமதமாக வருகிறார். எதற்கு தாமத தாமதமாக வந்தீர்கள் என்று அந்த நாத்திகவாதிகள் அவரிடம் கேட்க அவர்கள் சொன்னார்களாம், அவர்கள் இமாம் அபு ஹனீஃபா என்கிற அறிஞர் என்பதாக புத்தகங்களிலே எழுதப்படுகிறது. இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் என்ன செய்தார்களாம், அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக, பொய் சொல்ல வேண்டும் என்பது நோக்கமல்ல, புரிய வைக்க வேண்டும், சிந்திக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இப்படி சின்ன பொய் சொன்னால் தப்பு கிடையாது. ஆக இமாம் அபு ஹனீஃபா சொன்னார்களாம், நான் சரியான நேரத்தில் தான் கிளம்பினேன், ஆனால் வழியில் வரும் பொழுது மிக ஆச்சரியமான விசித்திரமான ஒரு காட்சியை நான் பார்த்தேன். அதை பார்த்து வியந்து போய் வந்திருக்கிறேன். என்ன என்ன பார்த்தீர்கள்? இல்லை, ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்திலிருந்து தானாக பலகைகள் உருவாகி, யாரும் அந்த மரத்தை போட்டு வெட்டவில்லை, வெட்டி பலகைகளை உருவாக்கவில்லை, தானாக பலகைகள் உருவாகி அந்த பலகைகள் தானாக ஒன்றோடு ஒன்றாக இணைந்து தானாக ஒரு கப்பல் உருவாகிவிட்டது. கப்பல் உருவாகியது மட்டுமல்லாமல் கீழே இருந்த பல பொருட்கள் தானாக ஏற்றுமதி செய்யப்பட்டு ஓட்டுநர் கேப்டன் யாரும் இல்லை, தானாக தண்ணீரில் இறங்கி அந்த கப்பல் போய்விட்டது, தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து விட்டது. இதை பார்த்து நான் அப்படியே வியந்து போய்விட்டேன், ஷாக் ஆகிவிட்டேன் என்று சொல்ல அந்த மக்கள் சொன்னார்கள், என்ன உங்களுக்கு பைத்தியமா, என்ன பேசுகிறீர்கள்? அது எப்படி ஒரு மரம் தானாக வெட்டி தானாக பலகைகள் உருவாகி தானாக ஒரு ஷிப்பு உருவாகும், தானாக அது பயணிக்கும்? அதற்கு இமாம் அபூ ஹனீஃபா சொன்னார்களாம், ஆஃப்டர் ஒரே ஒரு ஷிப்பு, ஒரே ஒரு கப்பல் தானாக உருவாகி தானாக இயங்குகிறது என்று சொன்னால் நீங்கள் என்னை பார்த்து பைத்தியக்காரர்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் நீங்கள் நம்பக்கூடிய கொள்கை என்ன? வானம் பூமி இதற்கு மத்தியில் உள்ள எல்லாமே எந்த இறைவனும் படைக்கவில்லை, இது தானாக உருவாகிவிட்டது, தானாக இது இயங்குகிறது என்று சொன்னால் யார பெரிய பைத்தியக்காரர்கள் என்று கேட்டார்களாம். இது நியாயமான கேள்விதானே? சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, இந்த வானம் இருக்கிறது என்று சொன்னால் வானத்தை படைத்த இறைவன் இருக்கிறான். இந்த பூமி இருக்கிறது என்று சொன்னால் இந்த பூமியை படைத்த இறைவன் இருக்கிறான். இந்த மனிதர்களாகிய நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை படைத்து நம்மை பரிபாலிக்கக்கூடிய இறைவன் நிச்சயமாக இருக்கிறான். ஆக படைப்பினங்கள் இருப்பது படைப்பாளன் இருப்பதற்கான மிகப்பெரிய சான்று. ஆக அந்த படைப்பினங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தானாக இது எப்படி வரும், தானாக எப்படி இது இயங்கும்? எத்தனையோ பிளானட்ஸ் இருப்பதாக, இது எல்லாமே ஒரே ஒரு கேலக்சியில் இருப்பதாக, இப்படி பல கேலக்சிகள் இருப்பதாக சொல்கிறார்களா இல்லையா? இதே நாத்திக கொள்கை உள்ளவர்களை சயின்ஸ் அடிப்படையில் சொல்கிறார்களா இல்லையா? இத்தனை விஷயங்கள் அதை பரிபாலிக்கக்கூடிய ஒரு இறைவன் இல்லாமல் இவ்வளவு சூப்பராக இயங்குமா? ஒரு சின்ன வண்டி அதை சரியாக பார்த்து இயக்கூடிய இயக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அல்லது ஒரு ஒரு டிரைவர் இல்லாமல் ஒரு வண்டி சரியாக இயங்குமா? அதை இயக்கக்கூடிய அந்த டிரைவர் சரியாக முறையாக இயக்கிக் கொண்டு இருக்கும் பொழுது சில நொடிகள் இப்படி தூங்கிவிட்டால் பெரிய பெரிய விபத்துகள் நடக்கிறது. அப்படி இருக்க இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த படைப்பு, இந்த பிரபஞ்சம், இந்த கேலக்சிஸ், இந்த யூனிவர்ஸ், இதெல்லாம் படைப்பாளர் இல்லாமல் இவ்வளவு சூப்பராக எந்த ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியான பல விஷயங்கள் நடக்காமல் இவ்வளவு சூப்பராக இயங்குமா? ஆக இதெல்லாம் சிறப்பாக இயங்கிக் கொண்டு வருகிறது என்று சொன்னால் அதை இயக்கக்கூடிய ஒரு இறைவன் இருக்கிறான். அதற்கு எப்போதும் நான் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம் அன்பார்ந்தவர்களே, சூரியன் உதிக்கிறது, மறைகிறது, மீண்டும் உதிக்கிறது, மீண்டும் மறைகிறது. எத்தனை கோடான கோடி அல்லது லட்சக்கணக்கான வருடங்களால் இந்த காரியம் நடந்து வந்து கொண்டிருக்கும்.
பள்ளிவாசல்கள் எல்லாம் இந்த சூரியன் அடிப்படையாக வைத்துதான் இப்ப தொழுகைகள் நடத்தப்படுகிறது. குறைந்தது மூன்று வேளை தொழுகைகள். அந்த தொழுகையின் நேரத்துக்காக வேண்டி என்ன செய்வார்கள்? பள்ளிவாசல்களிலே ஒரு calendar, fixed calendar, permanent calendar. அதில் அக்டோபர் மாசம் இந்த தேதி சூரியன் உதிக்கும் நேரம் இது ஐந்து ஐம்பத்தி எட்டு, ஐந்து ஐம்பத்தி ஒன்பது என்று சொன்னால், ஆம், சூரியன் மறையும் நேரம் இது ஐந்து நாற்பத்தஞ்சு என்று ஏதோ நேரம் இருக்கிறது என்று சொன்னால், நூறு வருடம் ஆனாலும் இதே நேரம் தான். அக்டோபர் மாதம் இந்த தேதி இதே நேரத்தில் தான் சூரியன் மறையும், சூரியன் உதிக்கும். அடுத்த நூறு வருடங்கள் போய் பார்த்தாலும் அக்டோபர் மாதம் அந்த தேதி சூரியன் மறைவு, சூரியன் உதயம் ரெண்டுமே ஒரே நேரம் தான், ரெண்டுமே அதே நேரம் தான். எத்தனை வருடங்கள் ஆனாலும் அதே நேரத்தில் தான் சூரியன் சரியாக அந்த நாள் அந்த தேதி அதே நேரத்தில் தான் உதிக்கிறது, அதே நேரத்தில் தான் மறை மறைகிறது என்று சொன்னால், இதை இயக்குகின்ற பரிபாலிக்கின்ற ஒரு இறைவன் இல்லாமல் இவ்வளவு அக்யூரேசியாக அந்த சன், அந்த சூரியன் என்பது பயணிக்குமா? சிந்திக்க வேண்டாமா? மேலும் அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்த்தால் இப்படி பல ஆதாரங்கள் உண்டு. அதே போல்தான் இறைவன் இருக்கிறான், படைத்த இறைவன் நிச்சயமாக இருக்கிறான் என்பதற்கான இன்னொரு ஆதாரம் தான் ஏற்கனவே நாம் ஒரு வகுப்பிலே சொல்லி இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு உள்ளத்தில் படைத்து இருக்கக்கூடிய இந்த உள்ளுணர்வு, மனசாட்சி, உள்ளுணர்வு, மனசாட்சி போன்ற இந்த விஷயங்கள் இதுவும் அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கான ஆதாரம் தான். ஆகவேதான் அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு பெரிய நாத்திகவாதியாக இருந்தாலும் அவனுடைய மனசாட்சி அவர்கள் மக்களோடு பேசும் பொழுது விவாதம் செய்யலாம், அல்லாஹ் இறைவன் இல்லை, கடவுளே இல்லை என்றெல்லாம் பேசலாம். ஆனால் அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், அவர்களுடைய உள்ளமே சில நேரம் உறுத்தும், சொல்லும், இல்லை இறைவன் இருக்கிறான், என்ன பேச்சு பேசுகிறாய், இறைவன் இருக்கிறான், நீ ஏன் இறைவனை மறுக்கிறாய் என்று அவன் வாயால் அதை மறுத்தாலும் உள்ளுணர்வு நிச்சயமாக உறுத்தும். நேர்மையான நாத்திகவாதியாக இருந்தால், தன்னுடைய பேச்சில் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்கள் இதை ஒப்புக்கொள்வார்கள். ஆகவேதான் ஒருவர் சில வருடங்கள் முன்பு துருக்கியிலே பெரிய பூகம்பம் வந்தது. இரண்டாயிரம் மூன்றா மூவாயிரம் பேர் அநேகமாக அந்த பூகம்பத்திலே கொல்லப்பட்டார்கள், இறந்தார்கள். அந்த பூகம்பத்தை குறித்து ஒருவர் ஒரு சம்பவத்தை எழுதும் பொழுது குறிப்பிடுகிறார், என்னுடைய அண்டை வீட்டார் ஒருவர் நாத்திகவாதி. துருக்கி என்பது முஸ்லிம்களுடைய நாடுதான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பல முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தவர்கள் கூட ஸ்கூல் படிப்பு, காலேஜ் படிப்பு என்று படித்த அந்த உலக படிப்பில் அப்படி முன்னேறுகிறார்கள்.
அதே நேரம் மார்க்க கல்வியையும் தேடிக்கொண்டே வந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் மார்க்க கல்வி தேடுவதே கிடையாது, அவர்களுடைய பேரண்ட்ஸ் மார்க்க கல்வி அவர்களுக்கு தரவில்லை என்று சொன்னால் உலக கல்வி மட்டுமே தேடிக்கொண்டே போகும் பொழுது ஒரு கட்டத்தில் அவர்களுடைய சிந்தனை எல்லாம் அந்த நாத்திகவாதிகள் மாதிரி மாதிரிதான் சிந்தனைகள் ஆகிவிடுகின்றன. காரணம், அந்த ஸ்கூல் காலேஜுடைய படிப்பில் அந்த சயின்ஸ் போன்ற பாடங்கள் என்ன இறைவன் குறித்தா பேசப்படுகிறது? இறைவன் படைத்த படைப்பினங்கள் பற்றி தான் பேசுகிறார்கள், படைப்பாளன் குறித்து பேசுவதில்லையே. ஆக மார்க்க படிப்பை தேடாமல் அந்த படிப்பை மட்டுமே படித்து போகும் பொழுது, அதே அட்மாஸ்பியரில் அவர்கள் இருக்கும் பொழுது, முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்து கூட பல பேர் நாத்திக சிந்தனை உள்ளவர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்படி ஒருவர் அவருடைய அண்டை வீட்டார் ஒரு நாத்திகவாதியாக இருந்திருக்கிறார். இறைவன் இல்லை, கடவுள் இல்லை, அல்லாஹ் இல்லை என்று மறுக்கக்கூடியவர். அவர் சொல்கிறார்கள், இந்த சம்பவத்தை சொல் பதிவு செய்யக்கூடியவர், பூகம்பம் வந்ததும் அந்த அதிர்ச்சி ஏற்பட்டதும் அந்த அண்டை வீட்டாருடைய வீட்டில் இருந்த அந்த நபர், அந்த அண்டை வீட்டார், அந்த நாத்திகவாதி தான் அல்லாஹ் என்று கத்தியதை நான் கேட்டேன். பாருங்கள், விவாதம் செய்வது, தர்க்கம் செய்வது என்று வரும் பொழுது அல்லாஹ் இல்லை, இறைவன் இல்லை, இப்படி எப்படி என்றெல்லாம் பல விஷயங்கள் பேசுகிறார்கள். ஆனால் ஒரு அதிர்ச்சி, ஒரு பயம் என்று வரும் பொழுது அங்கு யோசித்தெல்லாம் பேசுவதில்லை. மனசாட்சி, உள்ளுணர்வோடு கத்துவது, சில வார்த்தைகளை சொல்வது, அங்கே என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ் என்று கத்துகிறார். ஆக கடவுள் இருக்கிறான் என்பதற்கு அந்த உள்ளுணர்வு ஒரு ஆதாரம். அந்த உள்ளுணர்வு தான் மேலே கடவுள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் மேலே என்று இப்படி பார்ப்பது, கையை காண்பிப்பது, மேலே இருக்கிறான் என்று வார்த்தைகளால் சொல்வது, இதெல்லாம் இந்த உள்ளுணர்வால் வரக்கூடிய விஷயங்கள். இப்படி அன்பானவர்களே, படைத்த இறைவன் இருக்கிறான் என்பதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக பல அத்தாட்சிகள் உண்டு. படைத்த இறைவன் இருக்கிறான், மேலும் அவன் ஒருவனாக தான் இருக்க முடியும். இல்லை இறைவனே இல்லை, கடவுளே இல்லை என்று சொன்னாலும் இதெல்லாம் வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அதே நேரத்தில் இதெல்லாம் சீராக சரியாக இயங்கிக் கொண்டு வருகிறது என்று சொன்னால் அவன் ஒருவனாக தான் இருக்க முடியும். பல பேர் இருந்தாலும் சண்டைகள் வந்து அந்த கடவுள்களுக்கு மத்தியிலே இந்த வானங்கள் பூமி எல்லாம் அழிந்து போயிருக்கும். ஆக இந்த விஷயங்களில் சிந்தித்து பார்த்தால் படைத்த இறைவன் இருக்கிறான், மேலும் அவன் தனித்தவனாக தான் இருக்க முடியும். பலராக இருக்க வாய்ப்பில்லை, இல்லாமல் போகக்கூட வாய்ப்பில்லை. நிச்சயமாக ஓர் இறைவன் இருக்கிறான் என்பதற்கு பல அத்தாட்சிகள் உண்டு. ஏக இறைவனாகிய அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய இந்த அத்தாட்சிகளை, குர்ஆனுடைய வசனங்கள் என்கிற அத்தாட்சி, இறைவன் படைத்த படைப்பினங்கள் என்கிற அத்தாட்சி, இதையெல்லாம் வைத்து அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்கிற இந்த கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய, இறுதி மூச்சு வரை இருக்கக்கூடிய, நாளை மறுமையில் சந்திக்கும் பொழுது அவனை மட்டுமே நம்பிக்கை கொண்டு அவனை மட்டுமே வணங்கக்கூடிய ஏகத்துவவாதிகளாக அல்லாஹ் நம்மை எழுப்புவானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.